WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Keep watching Web News, subscribe our channel.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடு வேணும், வீட்டினாலே கஷ்டம் வரக்கூடாது. பையன் வேணும், கடைசி காலத்துல என்ன காப்பாத்துற மாதிரி ஒரு பிள்ளைய கொடு. கதவு பிடிச்சி தள்ளுற மாதிரி ஆள் அனுப்பிச்சிடாதப்பா. வயசான காலத்துல பேச்சு துணைக்காக ஒரு ஆள் வேணும். அப்பா இங்க இருப்பார், பையன் அமெரிக்கால இருப்பார். எவ்வளவு வேணா பணம் தரேன் அப்படின்னா, டேய் அது இல்லடா, நீ வரணும்டா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுடா. வயசானவங்களுக்கு நீங்க சாப்பாடு மட்டும் போட்டா போறாதா, போய் ஆறுதலா ஒரு ரெண்டு வார்த்தை, அம்மா சாப்பிட்டியாம்மா, மாத்திரை எல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டியா, போருமா, இன்னும் வேற எங்கேயாவது கோயிலுக்கு போக வேண்டியிருக்கா, ஒரு ரெண்டு வார்த்தை குடும்ப போட்டுல ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொன்னா வயசானவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மற்றபடி நீ என்னதான் கோடி கொட்டி கொடுத்தாலும் அந்த அன்பு இல்லைன்னா அந்த பணம் சந்தோஷத்தை தராது. நாம வயசானாதான் தெரியும். இப்ப நம்ம ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ஐம்பது இப்பெல்லாம் அறுபது வயசுல வர வேண்டியதுல நாற்பது வயசுலயே வருது. அறுபதுக்கெல்லாம் போக மாட்டான் இவன், நாற்பதுலயே போயிடுவான். காரணம் உணவு முறை, உணவு ரசாயன உணவு இருக்கிறதுனால வயசான பிறகு டிவியில மேல போறதெல்லாம் தெரியும், கீழே எழுத்துலாம் போகுது பாருங்க, அதெல்லாம் தெரியாது. என்னமோ போகுது சாருமா, ஏன்னா எழுத்து அது ட்ரால் பேர், அதுக்கு தெரியாது. இளம் வயதில ஓடுற வண்டியில ஏறுவான் சார், வயசான பிறகு நிக்கிற வண்டியில தான் ஏறணும். ஏன் வயசாகுது? மாடிப்படி ஏறி இறங்குது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா வயசான பிறகு. வயசாச்சு தான் தேவாரம் சொல்வது, புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவைந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில் திருவையாறு தேவாரத்துல. இந்த புலன்கள் எல்லாம் மாறுபடும். கண்கள் இருக்கும் ஒளி இருக்காது, காது இருக்கும் கேட்காது, வாய் இருக்கும் சுவை தெரியாது. இந்த நாக்கிலே நீர் இருக்கிற வரைக்கும் தான் சார் இனிப்பு புளிப்பு சுவைப்பு. இது போயிட்டுன்னா எல்லாம் போச்சு. அப்பதான் கடைசியில பால் கொடுப்பாங்க. எதுக்கு தெரியுமா? அந்த சுவை தெரியுதா இல்லையா? அந்த பால் உள்ளேயும் போவாது. இங்க எல்லாம் தேவாரத்துல இருக்கு சார். பஞ்சு போல் கட்டுண்டு. கடைசி நேரத்துல பஞ்சுல பால் தோச்சு கொடுப்பாங்க. அந்த நிலைக்கு என்னை படுக்க வச்சிடாரு ஞானசம்பந்தம் கேட்கிறார். அவரோ பதினாறு வயசுல போயிட்டாரு. ஆனா கடைசி காலத்துல சொல்றாரு, கடைசி நேரத்துல பாலை வந்து பஞ்சுல தோச்சி நாக்குல வைப்பாங்க. அப்ப எனக்கு என்னன்னு தெரியும், பால் கசக்குதான் தெரியுமா, இனிக்குதான் தெரியுமா? அந்த கஷ்டம் கொடுக்காதையா. முதுமையில் தனிமை கொடுமை.
காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஏங்க வயசான காலத்துல எங்களெல்லாம் முதியோர் இல்லத்தை சேர்த்துடுறாங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கிறாங்க காஞ்சி பெரியவர்கிட்ட. அவர் சொன்னாரு, தப்புதான். ஆனா நீங்க வேலைக்கு போகும்போது ஒன்றரை வயசு குழந்தை எடுத்து போய் காப்பகத்துல விடுறீங்களே, அப்ப அந்த குழந்தை என்ன தவிச்சிருக்கும்? யாரோ வளர்க்கறான், யாரோ பால் கொடுக்குறான், யாரோ தூங்க வைக்கிறான், அந்த குழந்தைக்கு அம்மா இல்லை அங்க. அப்ப அது நியாயம்னா இது நியாயம் சார். அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைக்கு தாய் பக்கத்துல இருக்கணும் சார். இன்னைக்கு நமக்கு பண தேவைகள் இருக்கு, எல்லாம் செய்யறோம். ஆனா திருப்பி வரும்போது அழறோம் இல்ல, வயசான காலத்துல புள்ள பாத்துக்க மாட்டேங்கிறான் சார், அவன் பாத்துக்க மாட்டேங்கிறான் சார். நீ யார பாத்துக்கின? உன்னை பாத்துக்கவே நேரம் தெரியல உனக்கு, நீ என்னத்த அடுத்தவனை பாக்க சார். இன்னைக்கு அவங்க அவங்க குடும்பத்தை நடத்ததே கஷ்டம், அடுத்தவங்க செய்து இருக்கட்டும். உங்க ஃபேமிலி பிரச்சனைய வாரியார் சொல்லுவாரு, உங்க பிரச்சனையெல்லாம் தீரணுமா எல்லாத்தையும் எழுதுங்க, ஒரு மூட்டை கட்டுங்க, தலை மேல வச்சுக்கோங்க. நான் லைட்டை ஒரு நிமிஷம் ஆஃப் பண்றேன், மூட்டை எல்லாத்தையும் கீழே வச்சிருங்க, லைட்டை போட்ட உடனே மூட்டையை எடுத்துக்கோங்க. எந்த மூட்டையில பிரச்சனை கம்மியா இருக்கோ அதை சீக்கிரமா சுவாமி தீர்த்துருவாரு. அவன் எழுதுனா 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 மூட்டை மூட்டையா வருது, எழுதி தலைமையில வச்சுட்டான். ஒரு நிமிஷம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் போடலான்னு பார்த்தா எந்த மூட்டையும் யாருமே கீழே வைக்கல. கேட்டா சொல்றான், இதை விட பெரிய மூட்டை வந்துச்சுன்னா என்ன பண்றது? நம்ம பிரச்சனை தான் பெருசுன்னு பார்த்தா நம்மளை விட பெரிய பெரிய ஆள்லாம் அங்க இருக்கிறான். அவன் மூட்டையை நம்ம கிட்ட தள்ளி விட்டானா அதனால நம்ம மூட்டையை போருட்டாங்க. அப்ப பிரச்சனைங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு தான் சுவாமி கிட்ட இருக்கு. கூட்டு செய்யும் போதே சாவியும் செய்கிறார்கள். உனக்கு வேணா பிரச்சனையா இருக்கலாம், சுவாமிக்கு சாதாரண விஷயம். சகல செல்வங்களும் துறை மிய கிரிராச தனையை மாதேவி நீ சத்தியமாய் இட்ட உள்ளத்தில் துதிக்க அன்பருக்கு இறங்கியதும் அயலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரு பதினாறு பேரும் தந்தருளி நீ. இதான் சார் கேட்க முடியும். இதை தவிர நீங்க எதுவுமே கேட்க முடியாது. இந்த பதினாறு வந்திருக்கான்னு செக் பண்ணி பாருங்க, பாதி தகராறா இருக்கும். நல்ல மனைவி, நல்ல வீடு, நல்ல பிள்ளை யாருக்கும் அமையாது.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.